பாவக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
அப்பளம் எடுக்கிறியா?
அப்பளம் பொரிச்சிக்கிட்டே இருக்கேன். பாவக்காய் வதக்குறோம்ல, இதுக்கு வந்து லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம ஜூஸ் போட்டுடலாம், ஓகேவா?
நீ குடிக்கலையா?
மாதுளம்பழம் ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நீ ஒரு ரூபா குடிச்சு பாரு.
சூப்பராக பாருங்க, அழகாக கிரேவி கிரேவி மாதிரி.
நல்லா கே இதாயிடுச்சு.
அப்பளம், முட்டை, பாவக்காய் குழம்பு.
ஓய், என்ன பண்ணின்னுக்கிற?
ஹாய்,
சத்தம் கட்டாமல் வந்து இங்கே என்ன பண்ணுகிற?
லஞ்சு சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுருக்கேன். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வச்சுருக்கேன்.
முட்டை.
ஆமாம், முட்டை வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் வாங்கியிருந்தோம். எனக்கு பிடிச்ச காய் ஒரு காய் சொல்லியிருந்தேன், பாவக்காய், கசப்புக்காய். அந்த காயை வச்சு இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அந்த குழம்பு எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்புக்கு வந்து பாவக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். சாதம் வடிச்ச உடனே நம்ம அதிலே வந்து குழம்பு கூட்டிடலாம், ஓகேவா? இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பளம் போட்டுக்கலாம்.
ஆ, அப்பளமா?
ஆமாம்,
முட்டை அப்பளம்.
முட்டை, அப்பளம், பாவக்காய் குழம்பு. இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் ரொட்டீன் விலாக். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அப்பளம் எடுக்கிறியா?
அப்பளம் பொரிச்சிக்கிட்டே இருக்கேன். இது முடிச்சுட்டு இந்த வாணல்ல நம்ம வந்து பாவக்காய் குழம்பு வச்சுக்கலாம்.
பொரியல், அப்பளம், முட்டை மட்டும்தானா?
அப்பளம், முட்டை. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் இருக்குது. ஒரு ஜூஸ் ஒன்று போட்டுருமா?
வெயிலுக்கு எதமா ஜூஸ் போட்டுக்கலான்றியா?
போட்டுடலாமா?
சரி, ஓகே.
ஏன்னா மாதுளம்பழம் இருக்குது. சரி, ஒரு ஜூஸ் ஒன்று போட்டு குடிச்சிடலாம்.
சரி
பா குழம்பு கூட்டிட்டு அது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு ஜூஸ் போட்டு வந்துடலாம்.
சரி, மாதுளம்பழம் உரிக்கவா?
ஆ, ஓகே
சரி, நான் உரிச்சு வைக்கிறவா?
ஓகே.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாவக்காய் வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம்.
தனியாக வறுத்து எடுத்துடலாம்.
ஆமாம், எண்ணெயில் வந்து லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா வதங்குற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் அந்த கசப்பு வந்து இருக்காது. அதனால தான் வறுத்து எடுக்கிறது. அதுவும் மெயினாக இந்த குழம்பு செய்யும்போது நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் பாவக்காய் குழம்பு பிடிக்கும் என்ன மாதிரி அப்படி சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். பாவக்காய் வதக்குறோம்ல, இதுக்கு வந்து லைட்டாக வந்து உப்பு போட்டுக்கலாம், ஓகேவா?
உப்பு போட்டு வதக்கணுமா?
ஆமாம், லைட்டாக இதில் உப்பு போட்டு வதக்கலாம் இந்த காய்க்கு.
மண் சட்டி தான் நம்மள்ட்ட இருக்குல்ல, மண் சட்டியில் வச்சிருக்கலாம்ல.
நினச்சிக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன்.
மண் சட்டியில் வச்சா நல்லா இருந்திருக்கும்.
இல்லை, மறந்துட்டேன்ப்பா. நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஏதோ ஒன்று மறந்துட்டோமே மறந்துட்டோமே. கடைசியில் மண் சட்டி தான் அதில் வைக்கலாம்னு நினச்சி அதுக்குள்ளே இதை எடுத்து வச்சுட்டேன்.
அதை வச்சு இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் டேஸ்ட்டும்.
சரி, இப்போ என்ன இல்லைன்னா இல்லைன்னா இது வதக்கிட்டு அதில் வச்சுக்குமா?
வேணாம் வேணாம், வச்சுட்டு இதிலே முடிச்சிரு. அப்புறம் பாதி இதில் செஞ்சுட்டு பாதி அதில் செய்யாத.
ஒன்றும் இல்லை, இது வதக்க வதக்குறது மட்டும்தானே, இதில் பண்ணிக்கலாமா?
பரவாயில்ல பரவாயில்ல செய்.
சரி, இன்னொரு தடவை வைக்கும் போது மண் சட்டியில் மறந்துட்டேன்.
அடுத்த தடவை வைக்கும்போது மண் சட்டியில்
நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஞாபகம் இல்லை.
பதக்கிட்டியா?
ம் நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி வதங்கிடுச்சுன்னா அந்த கசப்பு இருக்காது பாவக்காயில். குழம்பு வைக்கும்போது சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் செய்யும்போது. இப்போ வதங்குனது நல்லா தெரியுதா?
ம்
ஃபஸ்ட்டு போடும்போது நல்லா க்ரீனாக இருந்தது, இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதே மாதிரி பாவக்காய் வந்து நறுக்கும் போதுமே கட் பண்ணும்போது மெலிசு மெலிசாக கட் பண்ணணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணிட்டா கசப்பு வதங்காது. அதனால கொஞ்சம் அதே மாதிரி அதான் கசப்பும் இருக்கும்.
வதங்கிறதுக்கு லேட் ஆகும்.
இது மாதிரி கொஞ்சம் மெலிசாக ஸ்லைஸாக போட்டால் நல்லாயிருக்கும். இதை எடுத்துட்டு நம்ம குழம்பு கூட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து பாவக்காய் வந்து வதக்கி எடுத்தாச்சு. அதே வாணல்லே வந்து எண்ணெய் ஊற்றிருக்காங்க, நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரி, நம்ம இப்போ நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் பாவக்காய் குழம்பு.
ஃபுல்லாக நல்லெண்ணெயில் செய்கிறியா? சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயா?
சுத்தமான நல்லெண்ணெய் அதெல்லாம் இங்கே கிடைக்காதுல்ல, ஏதோ கிடைச்சதை வாங்கி செஞ்சுட்டு இருக்கேன். செக்கில் ஆட்டினது வாங்கிட்டு வரணும், ஊருக்கு போனால் தான் வாங்கிட்டு வரணும். பண்ருட்டிக்கு போனேன்னா வாங்கிட்டு வரணும்.
பண்ருட்டியில் கிடைக்கும்.
அங்கே எல்லாமே சுத்தமாக கிடைக்கும். கடுகு போட்டேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், ஆமாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், கூட உளுத்தம் பருப்பு தான் போடலாம்.
வெந்தயம் போடுவாங்களா? நான் அதுக்கு
இப்போ நம்மகிட்ட இல்லை, அதனால இதை மட்டும் நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அது பொரிஞ்ச உடனே நம்ம பூண்டு எடுத்து போட்டுடலாம். எல்லாம் பொரிஞ்சிச்சு, பூண்டு போட்டாச்சு. பூண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். வாசனையாக இருக்குல்ல, நல்ல எண்ணெய், வெந்தயம், சீரகம் அதெல்லாம் அப்படியே எண்ணெயில் பொரியும் போது நல்லா வாசனையாக இருக்கும்.
நல்லா வாசனையாக இருக்குது.
இந்த ஸ்டேஜில் ஓ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டாச்சு.
வெங்காயம் போடல.
இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி வந்து
பகலில் கூட இந்த வீட்டில் இருட்டாக தான் இருக்குது. லைட்டு போட்டது இது பண்ண மாதிரி தான் இருக்குது.
அது வீடு கொஞ்சம் வெளிச்சம் அந்த அளவுக்கு இல்லாததுனால எப்பவுமே இருட்டாக இருக்க மாதிரி லைட்டு போட்டால் தான் வந்து பகல்லையுமே நம்ம லைட்டு போட்டால் தான் இங்கே வந்து வெளிச்சமாக இருக்கும்.
குடோன் மாதிரி லைட்டாக இதாக இருக்குது. லைட்டு போட்டுட்டு இது பண்ண வேண்டியதாக இருக்குது. விடியறதும் தெரிய மாட்டுது, நைட் ஆகுறதும் தெரிய மாட்டுது இந்த வீட்டில். ஏன் அந்த வெங்காயம் மட்டும் ஒன்று நிறுத்தி வச்சிட்டேன்?
வெங்காயம் இதோ இதோ போடுறேன் போடுறேன்.
ம்
தக்காளி வந்து நிறைய காமிச்சிருப்பேன். இப்போ என்னடா கொஞ்சமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் தக்காளி வதக்கத்துக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் தக்காளி வந்து நம்ம அரைச்சிக்கிட்டோம்.
ம்
இதை அப்படியே போட்டு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கணும்.
ம்.
வெங்காயம் வந்து சூப்பராக வதங்கிடுச்சு. நல்லா பொடியாக நறுக்கிங்க பாரு, கிட்ட வந்து காமிங்க, அப்போ தானே தெரியும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஓகேவா?
நல்லா கோல்டன் கலரா? அது என்ன சொல்லுவ?
ஆமாம், கோல்டன் ப்ரௌனா கோல்டு கோல்டு கலரு கோல்டன் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம்.
கோல்டு கோல்ட் கோல்டன் ப்ரௌனா?
நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இதை வதக்கிட்டு அப்புறம் அரைச்சி வச்ச தக்காளியும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா?
கல்லுப்பா?
கல் உப்பு எவ்வளோ தேவையான தேவையான அளவு.
சால்ட் உப்பு போட வேண்டியது.
ம்
சால்ட்டு.
கல் உப்புப்பா, நம்ம குழம்பு தானே கூட்டுறோம், கரைஞ்சிரும். குழம்புக்கெல்லாம் வந்து பொரியலுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம், குழம்பு தானே கரைஞ்சிரும். அப்போதான் வதங்கும். அதே மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி விழுது ஊற்றிடலாம்.
தக்காளி சட்னி மாதிரி பண்ணிட்டாலே லைட்டாக தான் அரைச்சிக்கிட்டியா?
தக்காளி சட்னினா இல்லை சூப்பராக இருக்கும். ஆமாம், கொஞ்சம் வந்து கொஞ்சம் வதக்கிறதுக்கு அப்படியே போட்டாச்சு, கொஞ்சம் வந்து ஊற்றிக்கிட்டேன்.
பேஸ்ட் மாதிரி.
இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் லைட்டாக.
ம்.
போதும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
அது வரைக்கும் வதங்கணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
ம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த ஜார்லேயே வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை அலசி அப்படியே ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் நம்ம வச்சுருக்கோம், அதனால நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இல்லாதவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதான் சில்லி பவுட்ரு கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், இது மூணு சேர்த்து போடலாம். இப்போ நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் இருக்கிறதுனால இதை போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டாச்சு. தேவையான அளவு நான் போட்டுக்கிட்டேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். வந்து கொதிச்சிச்சு, நம்ம தண்ணி ஊற்று நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம்.
புளித்தண்ணி கரைச்சிட்டியா?
ஆமாம், புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சி நம்ம ஊற்றிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சு இது வந்து நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். சுண்டி வந்த பிறகு பாவக்காய் போடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கட்டும். குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. அது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம வந்து மாதுளம்பழம் ஜூஸ் போட்டுடலாம். உரிச்சு வச்சாச்சு, பாரதி உரிச்சு கொடுத்துட்டோம். இதை நம்ம ஜூஸ் போட்டுடலாம். ஓகேவா? வாவ், முத்து முத்து சொலைகள்.
வெயிலுக்கு எதமா மாதுளம்பழம் ஜூஸா?
எனக்கு எதமா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சரி, போடலாமா? குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம வந்து மாதுளம்பழம் ஜூஸ் அரைச்சாச்சு, சூப்பராக அரைச்சாச்சு. இதை வந்து பாரதிக்கு நம்ம ஊற்றி கொடுத்துடலாம், ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு.
ஐஸ் கட்டிலாம் போட்டாச்சு. ஜூஸை ஊற்றிக்கலாம். ஊற்றி பாரதி கிட்ட கொடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. அவர் வேறு ரொம்ப நேரமாக ஜூஸ் கேட்டுட்ருக்காரு. இது வந்து வடிகட்டலாம், பட் நான் வடிகட்டல. எனக்கு அந்த உள்ளே இருக்க விதையோடய சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்.
விதை
அதனால நான் வந்து அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்றதுக்காக அப்படியே வச்சாச்சு.
எப்படி இருக்கு நீ குடி ஒரு தடவை.
சரி, நான் குடிச்சிட்டு ஒன்று தரேன்.
ம், நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது மாதுளம்பழம் ஜூஸ், நல்லா கட்டியாக சூப்பராக இருக்குது.
வெயிலுக்கு எதமா?
வேற லெவல். நீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி சொல்லு. நல்லா இருக்கா?
ம், செம்ம டேஸ்ட்டு.
சரி, இதை குடிச்சிடலாம். அதுக்குள்ள குழம்பு கொதிக்கிட்டோம். குழம்பு சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாவக்காய் வந்து எண்ணெயில் வ வதக்கி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இதை நம்ம போட்டுடலாம். பாவக்காய் எல்லாத்தையும் வந்து நம்ம குழம்புல இறக்கியாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. இது மாதிரி செஞ்சால் வந்து கசப்பே இருக்காது. பாவக்காய் ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டு செஞ்சா. இப்போ இது இதை நல்லா கொதிக்கிட்டோம், சுண்டுட்டோம். இப்போ ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கு. அடிக்கடி வந்து திறந்து பார்த்து கிண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கொதிக்குது பாருங்க நல்லா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னும் சுண்டனா சூப்பராக இருக்கும்ல.
ம் ஆமாம், அதான் அப்பப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணி திறந்து கிண்டி விடணும், நல்லா அடி பிடிச்சிக்கும்.
நல்லா கொதிக்கும்.
பார்க்காம விட்டுட்டா. குழம்பு பார்த்தீங்களா சூப்பராக சுண்டி வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி கிட்ட இருந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
விட்டா அடி பிடிச்சிரும்.
சூப்பராக பாருங்க, அழகாக கிரேவி கிரேவி மாதிரி கிண அழகாக சுண்டி வந்துருச்சு.
நல்லா கே இதாயிடுச்சு. போதும்ல, ஆஃப் பண்ணிடலாம்ல.
இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிசல்ட் சொல்கிறேன். ஒரு வழியாக வந்து லஞ்ச் ரொட்டீன் வந்து நம்ம எல்லாமே செஞ்சிட்டோம். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தோம். அதை சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, அப்பளம், முட்டை, பாவக்காய் குழம்பு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நல்லா தான் இருக்கும் நீ செஞ்சா.
ஏன்னா பாரதி வந்து நிறைய டைம் சாப்பிட்ருக்காரு. அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், பாவக்காய் குழம்பு வந்து எங்கேயாவது சாப்பிட்டா கூட நிறைய செய்கிற மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், கசப்பு இருக்காது இருக்காது அப்படின்னு
கசப்பு அந்த அளவுக்கு இருக்காது. பாக குழம்புனால எல்லாம் கசக்குதுன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க.
சாப்பிட மாட்டாங்க. சூப்பராக
இது நிறைய ஒரு நாள் செஞ்சு கொடுத்தா எனக்கு பெங்களூரில் சூப்பராக இருந்தது.
இங்கே பாருங்க, பா பாவக்காய் சாப்பிட்றேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் செய்கிறோம்ல நம்ம பாவக்காய் குழம்பு.
அதனால தான் நான் பாவக்காய் பார்த்தோன்னே எனக்கு என்ன பண்ணிட்டேன், மார்க்கெட்டில் வந்து பாவக்காய் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நிறையவே எடுத்துகிட்டு வந்தேன். இப்பயுமே நிறைய பாவக்காய் போட்டு தான் செஞ்சிருக்கேன். சூப்பராக இருக்கு. பாவக்காய் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், கசப்பே இல்லை.
முட்டை வச்சு சாப்பிடு. இவ வந்து எது செஞ்சாலும் நான் சாப்பிடுவேன் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு வச்சிடுறா, எடுத்துக்கவே மாட்றா. நல்லா இருக்கா? உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கு. கசப்பு எதுவுமே தெரியல. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் செஞ்ச இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா கசப்பே வராது. பாகை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி மெலிசா ஸ்லைடாக போட்டு நான் எண்ணெயில் வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கசப்பே வராது. எந்த வெல்லமோ சர்க்கரையோ எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாகற்காய் குழம்பு. உங்களுக்கும் வந்து பாகற்காய் குழம்புலாம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
பாவக்காய் குழம்பு மேடம் மேடமுக்கு வந்து பாவக்காய் குழம்பு, இந்த சுண்டக்காய் குழம்பு, சீரக குழம்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
இது எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆமா, யாருக்கெல்லாம் உங்களுக்கும் இந்த மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.